ஹலோ கைஸ், எத்தனை வாட்டி ட்ரை பண்ணாலும் பருப்பு வடை டீ கடையில் கிடைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கான ரெசிபி தான் இது. இதில் 2 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முக்கால்வாசி கடலைப்பருப்பு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் பருப்பு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 2 பல் மட்டும் நீங்கள் பூண்டு ஆட் பண்ணுங்கள். ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டே மாறிடும். ஒரு துண்டு இஞ்சி, 3 வரமிளகா. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கணும். நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம மிக்சியில் அந்தளவுக்கு அரைச்சிட்டு நம்ம கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதோடு இதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான பொருள் ஒரு மிளகாய், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நீங்கள் எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஷேப் வந்து வராது. அதுக்காக தான் நான் குட்டியாக கட் பண்ணி போட சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மிளகாய், அதுக்கப்புறம் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கம்மியாக ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இன்னும் கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டால் போதும், கரெக்டாக இருக்கும் 200 கிராம் கடலைப்பருப்புக்கு. நல்லா இந்த அளவுக்கு இன்னும் பாதியமாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இதில் என்ன டிப்ஸ் அப்படின்னா, இந்த சைஸ் அளவுக்கு நம்ம வந்து இதை எடுத்துக்கிட்டு எவ்வளோ நீங்கள் ஒல்லியாக நீங்கள் அந்த ஷேப்பு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் தட்டணும். குண்டாக பண்ணிட்டீங்கன்னா உள்ளே வெந்திருக்காது. அதனால் நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் 2 கையை வச்சு தட்டை போடுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட அந்த வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நீங்கள் கையில் தட்டும்போதே அந்த மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி லைட்டாக பட்டிருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம தண்ணியில் ஆட் பண்ணவே கூடாது. 2 கையில் வச்சு நம்ம நல்லா இது பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் ஆயில் ஊற்றிட்டு அந்த டிப்ஸ் அதுதான் நான் சொன்னது. நல்லா 2 கையில் வச்சு தட்டை போடுற மாதிரி நம்ம இது பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, ஆயில் வந்து நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது. மீடியமில் வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வடையை போடணும். வடை போடும்போது நம்ம சிம்மில் வச்சிடணும், ஃபுல் மீடியமில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சு நீங்கள் மீடியமில் வச்சே பண்ணிங்க அப்படின்னா உள்ளே வெந்திருக்காது, வெளியில் மட்டும் நல்லா வெந்திருக்கும். அப்புறம் அந்த பருப்பு வடையே டேஸ்ட்டே போயிடும். அதனால் செகண்ட் டிப் வந்து இதுதான். நீங்கள் வந்து ஆயில் ஹீட் பண்ணும்போது நல்லா மீடியமில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு வடை போடும்போது சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு அப்படியே ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நீங்கள் வந்து வச்சிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸாவது நீங்கள் அந்த பருப்பு வடையை நல்லா இந்த கலர் வர அளவுக்கு நம்மளுக்கு பொரிச்சாலே உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும். இன்னும் உங்களுக்கு கிறிஸ்பியாக வடை வேணும் அப்படின்னா இதுவே கிறிஸ்பியாக தான் இருக்கும், சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும். ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் அதே கடாயில் 1 நிமிஷம் எடுத்து
பருப்பு வடை இன்னும் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா அந்த பருப்பு வடை ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நிமிஷம் அதே கடாயில் சூடு பண்ணி பண்ணால் கிறிஸ்பியாக.